Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பண்ண எளிமையான முறையில் ஒரு சத்யநாராயணர் பூஜையும் வேல் பூஜையும் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணும்போது அது ரொம்ப விசேஷம். வேல் வந்து தனியாக வச்சு பூஜை பண்ணாதீங்க. இந்த மாதிரி பச்சரிசியில் பச்சரிசி நிரப்பிட்டு அதில் வேல் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நான் இன்றைக்கி எளிமையான முறையில் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு பிரசாதமாக சக்கரை பொங்கல் வச்சு இன்றைக்கி நான் சாமி கும்பிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.